கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. எனது இருதயத்துக்கான எக்கோ ஸ்கேன் பரிசோதனை எண்ணூறு ரூபாய் தானா? எங்கன்னு பாக்குறீங்களா? நம்ம காரைக்குடி அண்ணா நகர் பென்னி மருத்துவமனையில மிக குறைஞ்ச கட்டணத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு இருதய பரிசோதனை தினந்தோறும் சிறப்பு சலுகையா எண்ணூறு ரூபாய் மட்டுமே. இங்கு இருதய நல சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் பி ராஜேஷ் தினந்தோறும் எக்கோ கர்ப்பிணி பெண்களுக்கு ரூபாய் எண்ணூறுக்கு மிக குறைஞ்ச கட்டணத்துல பாக்குறாங்க. அதிநவீன லாப்ரோஸ்கோப் வசதியோட கூடிய தியேட்டரும் இங்க இருக்குங்க. இங்க மகப்பேறு மருத்துவர் டாக்டர் பிரதீபா ராஜேஷ் மகப்பேறு மருத்துவம், பிரசவம் மற்றும் குழந்தையின்மைக்கான பிசிஓடி சிகிச்சைகளும் இங்க சிறந்த முறையில பார்க்கப்படுது. மற்றும் அனைத்து விதமான லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சைகளும் பார்க்கறாங்க. நாற்பது வயதை அடைந்த பெண்கள் கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனை செஞ்சு கொள்றது ரொம்பவே அவசியம். ஆரம்ப நிலையிலேயே கால்போஸ்கோபி அப்படின்றது மூலமா கண்டறியப்பட்டு சிறந்த சிகிச்சைகள் செய்யப்படுது. மற்றும் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சையும் செய்யப்படுது. அது மட்டும் இல்லைங்க, அனுபவம் வாய்ந்த இருதய சிறப்பு மருத்துவர் ஆலோசனையும் கொடுக்கறாங்க. மற்றும் ஸ்டார் ஹெல்த் அரசு ஊழியர், ஓய்வூதியம் பெறுவோர் மருத்துவ காப்பீட்டு திட்ட வசதியும் உண்டு.